அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். திட்டம் தீட்ட பழகாதவர்கள் தோல்விக்காக திட்டம் தீட்டி விட்டார்கள் என்று சொல்வார்கள். ஆம், plan to fail is fail to plan அப்படின்னு சொல்லுவாங்க. யார் ஒருவர் தன வாழ்க்கையை சரியான வழிமுறையில் நாளை என்ன நடக்கப் போகிறது என்பதை இன்று இரவே திட்டம் தீட்டி செயல்படுகிறார்களோ அவர்கள் வாழ்வு நிச்சயமாக வளமாகும், நலமாகும். சப்கான்சியஸ் மைண்ட்லேயும் கூட நம்ம தினமும் நாளைக்கு இதை செய்ய போகிறோம் அப்படின்னு எழுதிட்டு இரவு உறங்கச் சென்றோம் என்றாலே அடுத்த நாள் நமக்கு அந்த செயல்களுக்கான வாய்ப்புகளும் சூழல்களும் தொடர்புகளும் ஏற்படும். இது நூறு சதவீதம் உண்மை. இதைய மனசில் வச்சுக்கிட்டு தான் டைரி ரைட்டிங் அப்படிங்கிற வழிமுறையை மிக பெரும் செல்வந்தர்களும் கோடீஸ்வரர்களும் வெற்றியாளர்களும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் செல்வந்தரா, கோடீஸ்வரரா, வெற்றியாளரா, சாதனையாளராக வரணும் அப்படின்னா தினமும் டைரி எழுதுங்க. அந்த நாளில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் டைரியில் எழுதி வைக்கலாம். அல்லது அடுத்த நாள் நான் இதை செய்ய போகிறேன் அப்படிங்கிற திட்டங்களை பிளானும் நீங்கள் போடலாம். இல்லை அப்படின்னா உங்களோட வரவு செலவு கணக்குகளையும் அதில் எழுதலாம். இந்த மாதிரி ஒரு டைரி, பர்சனல் டைரி யார் ஒரு வச்சுருக்கிறாங்களோ அவங்க அவங்களோட பர்சனல் லைஃப்பை கவனிக்கிறாங்க, தன்னை உணரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்கிறார்கள் என்று அர்த்தம். இதையை முன்னிட்டு தான் ஒவ்வொரு ஆண்டும் நம்மளோட ஸ்ரீ குபேரபீடம் சார்பாக ஒவ்வொரு ஆண்டுக்கான அக்ஷய டைரி செல்வ திறவுகோல் அப்படின்னு ஒன்று கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த டைரியை யார் ஒருவர் வாங்கி பயன்படுத்துகிறாங்களோ அவங்களையே அறியாமல் அவங்க வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்வார்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செல்வதற்காகத்தான் ஆண்டு ஆண்டுக்கு தமிழ் பஞ்சாங்க வழிமுறைப்படி தின ராசி பலனோடு தினத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு தினத்தோட நல்ல நேரம் என்ன, கெட்ட நேரம் என்ன, ராகு காலம் என்ன, யமகண்டம் என்ன, குளிகை நேரம் என்ன, முக்கியமான விரத தினங்கள் என்ன அப்படின்னு எல்லாமே குறித்து ஒரு டைரியை விட்டுருக்கோம். இந்த ஆண்டு அற்புதமான குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய குபேரரோட சூட்சமமான படத்தோட வெளியிட்டிருக்கக்கூடிய டைரியில் தனாகர்ஷண சங்கல்பங்கள், கடன் போக்கு மந்திரங்கள் போன்ற ரகசியங்களும் டைரியிலேயே கொடுத்துருக்கோம். இந்த டைரி இன்னும் நூறு நபர்களுக்கு மட்டுமே இருக்குது. அதனால் எவ்வளவு சீக்கிரமாக முன்கூட்டியே இந்த டைரியை புக் பண்ண முடியுமோ புக் பண்ணுங்க. இன்றைக்கி புக் பண்ணிங்கன்னா வர ஒரு வாரத்தில் உங்கள் வீட்டுக்கே டைரி வந்துடும். குறைந்த அளவே இருக்குது அப்படிங்கிற காட்டிக்கு தான் முன்கூட்டியே இந்த செய்தியை உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அனைவருமே கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு இந்த ஆண்டோட செல்வ திறவுகோல்னு சொல்லக்கூடிய நம்ம டைரியை வாங்குங்க. அந்த டைரி உங்கள் பூஜை ரூமில் வைக்கலாம், உங்கள் பெட்ரூமில் வைக்கலாம், உங்கள் ஆஃபீஸில் வைக்கலாம். அதில் நீங்கள் வரவு செலவு கணக்கு, திட்டங்கள் தீட்டுவது, உங்கள் வாழ்க்கையின் முக்கிய குறிக்கோள்களை, முக்கிய குறியீடுகளை எழுதுவதே பெரும் வெற்றியை கொடுக்கும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு வெற்றி ரகசியம் இது. பயன்படுத்தி கொள்ளுங்கள், வளம் பெற்றுக் கொள்ளுங்கள். வாழ்க.